வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு success is not an option, must.
படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் தான்.
ம்.
ஓகே, பார்க்கலாம், ஒன் டைம் வாட்ச்.
அவரோட பழைய படங்கள் மாதிரி இருக்கா?
பழைய படங்கள் வந்து இடையில ஒரு படம் வந்துச்சு, விசேஷ வீட்டில் விசேஷங்க, அது நல்லா காமெடியாக இருந்துச்சு. ஆஹ் அந்த அளவுக்கு இது ஒப்பிடும்போது இல்லை. ஆமாம்.
சரி.
ஆ படம் நல்லா இருந்துச்சுங்க. ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கதை கொஞ்சம் வேற இடத்துல போன மாதிரி இருந்தது. மற்றபடி படம் நல்லா இருக்கு.
படம் ஏதோ ஏதோ பெஸ்ட் பண்ணதானே?
ஆ சலூன் முடி திருத்துறவங்க அவங்கள பத்தி தான்.
நல்லா என்ன போர் அடிக்காம போதா படம்?
ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் எமோஷனல்.
ஆ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சாதிக்கிறதுக்கு எந்த தொழிலும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. செய்யும் தொழிலே தெய்வங்கிறத காட்டுறாங்க. படம் ஒரு ஹார்ட் ஒர்க், ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. நல்லா இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா, நல்லா மோட்டிவேஷனா இருக்கு.
ம்.
சலூனுக்கு வச்சு மையமா இருந்தா கூட இது எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. ம், நகைச்சுவை கம்மியா இருந்தாலும் நல்ல கருத்து இருக்குது.
ம்.
இப்போ உள்ள ஜெனரேஷன்ல பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனா அமைஞ்சிருக்கு. பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமையுது.
ஓ.
ஜி ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு படம் யாரும் இதுவரையுமே எடுத்தது இல்ல. எல்லாம் லவ் மணி அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தொழிலை வச்சு எடுக்கிறாங்கன்னா அந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. சப்போர்ட் பண்றேன் ஜி.
அவரோட பழைய படங்கள் மாதிரி இருக்கா?
அவரோட பழைய படங்கள் வந்து அரசியல் அந்த மாதிரி எடுத்திருக்காரு. ஆனா இந்த மாதிரி படம் இவருக்கு சூப்பரா இருக்கு. சப்போர்ட் பண்றேன். லாஸ்ட்ல ஜீவா வந்திருக்காரு பாருங்க, அல்டிமேட் பண்ணிட்டாரு.
ம்.
சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். ஓகே, நன்றிண்ணே.
படத்துல என்னென்ன சொல்றாங்க கதை?
கதை சொல்றது எல்லாமே வந்து சலூன் கடை பொறுத்தளவு நல்ல ஒரு அமைப்பா செய்யறாங்க.
கடின உழைப்புக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நானும் ஒரு சின்ன கடை தான் வச்சிருக்கேன், நல்லா இருக்கேன். எல்லா இடத்துலயும் இதே பேர் தான் வைக்க போறேன். படம் நல்லா இருக்கு.
சிங்கப்பூர் சலூனும் கடைக்கு பேர் வைக்க போறீங்களா?
இல்ல இல்ல, அல்மைனா பேக்ஸ்னு கடை வச்சிருக்கேன். இப்ப அம்மா வச்சு டெவலப்மெண்ட் பண்ணது பெரிய லெவல்ல இருக்கு. இன்னும் நல்லா கொண்டுட்டு வருவேன், நம்பிக்கையோட இருக்கேன்.
சரி, ஓகே.
இந்த படம் மூலியமா கொஞ்சம் ஐடியா வந்துச்சு.
நல்லாவே இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இதா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆக்சுவலி நான் கம்யூனிஸ்ட்காரன், காம்ப்ளீட் வைக்கலாம்னு நினைச்சேன், கிடையாது. அல்மைனா தான். ஏழு வருஷம் உழைப்பு இன்னும் கண்டினியூ பண்ணுவேன் அல்மைனான்ற பேர்லயே. ஓகே.
நான் ரிவ்யூ ஆன்லைன்ல படிச்சுட்டு தான் சினிமாவுக்கு வந்தேன். சினிமா ஓகே, இன்னும் கொஞ்சம் இடத்துக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பட் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். அதான் என்னுடைய ஒப்பீனியன். Thank you.